இப்பொழுது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை. Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
போல ராகு காலத்திலயும் வந்து இந்த அமிர்த காலம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதானா? அந்த அமிர்த காலத்துல நம்ம என்ன மாதிரியான பிரார்த்தனைகள் செய்தா நம்மளுக்கு என்ன வெற்றிகள்லாம் கிடைக்கும்?
இந்த Rahu Ketu ரெண்டுமே எடுத்துக்கலாம். அதான் ராகு மட்டும் கிடையாது. ஏன்னா நம்ம உடம்பு ரெண்டாக பிரிச்சிருக்கு. ரெண்டு ஸ்னேக் இருக்கும். லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா மூலாதாரத்துலேருந்து left right left right left right கரெக்டாக வந்து இங்கே குத்தி இருக்கும். அதான் நெற்றி புருவம் குத்தி இருக்க சக்தி நின்ற இடம் சொல்லுவாங்க. அது இந்த இடம். இந்த எனர்ஜி om சொல்கிறேன்ல, இந்த தேங்காய் சொல்லிட்டு தொங்க. இப்போ இந்த தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா கையில் வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த ஓங்காரம் சொல்லும் பொழுது இதுலேருந்து எனர்ஜி நம்ம கன்வெர்ட் ஆகும், ஆட்டோ பைபாஸ் மாதிரி. சார் இது எனக்கு ஃபஸ்ட்டு மெடிடேட் பண்ணும்பொழுது இந்த இடத்துல குரு குரு குருன்னு இருந்துச்சு, இப்போ இல்லையே சார் பவர் போயிடுச்சா. நிறைய பேர் மெடிடேட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு இந்த ஆக்னா வந்து சுற்றும்.
நிறைய பேரை வந்து முருகனை பார்த்துட்டு அழுகுறாங்க. ஒரு ஆள் ரெண்டு பேர் அழுதா பரவாயில்ல, அந்த அபிஷேகத்தை பார்த்து அத்தனை பேரும் கண்ணீர் விட்டு அழுகுற மாதிரி ஒரு தோற்றத்தை பார்க்குறோம். இது ஏன் இப்போ நடக்குது?
அந்த காற்று சுவாசிக்கிறாங்க, அந்த இடத்த பார்க்குறாங்க, அந்த முருகனை பார்க்குறாங்க, இல்லைன்னா ஒரு பிடிச்ச கடவுளை பார்க்குறாங்க. இந்த பிடிச்ச விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அது பிடிச்சி போய் உள்ளே இருக்கும், அது ரிலீஸ் ஆகும். அந்த அவங்களுடைய எண்ணத்தை அவங்களே சொல்லிட்ட மாதிரி ஹாப்பி ஆகும். அந்த உள்ளுக்கான ஒரு சந்தோஷம், அந்த அழகு, அங்கே உள்ள இருக்கக்கூடிய அழுக்கு நவுறும் பொழுது அது கிளியராக அவங்களுக்கு விஷயம் தெரிய ஆரம்பிக்கும். அது ஆனால் அவங்களுக்கு என்னன்னே தெரியாது அந்த அழுகை. இந்த ராகு காலத்தில் நம்ம என்ன பண்ணணும், நல்லா குளிச்சுட்டு ஒரு கையில் மஞ்சள், ஒரு கையில் வந்து ஜாதிக்காய்.
கோவிலுக்கு சர்வீஸ் பண்ணுறது அப்படிங்கிறது அவ்வளோ விசேஷமான ஒன்றா சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விருதை வழங்குவதில் IBC Bakthi பெருமகிழ்ச்சி அடைகிறோம், பெருமை கொள்கிறோம்.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு Mayan Senthil சார் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய ஆன்மீக தகவல்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
ரொம்பவே வந்து ஒரு அமிர்த காலம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதே போல இந்த amirthayogam அப்படின்லாம் நம்ம வந்து கேலண்டர்ல பாக்குறோம். சில பேர் ராகு காலத்திலயும் இந்த அமிர்த காலம் இருக்குன்னு சொல்றாங்க. அதெல்லாம் உண்மையா?
100%. ஏன்னா Rahu Ketu இது நம்ம உடம்புல ஒரு பாதி ப்ளஸ் மைனஸ் மாதிரி தான். யோகம், அகம், பவம், பவானி, இதுதான் வந்து நம்ம உடம்பு. 3 அக்கு புள்ளி, அதான் உலகம். தேங்காய் எடுத்துருக்கீங்க இல்லையா, 3 கண்ணு இருக்குது.
நம்ம 3 கண் இருக்கு.
நமக்கும் பாருங்களேன், நம்ம தலை ஒரு தேங்காய் வச்சுக்கோங்க, இங்கே ஒரு கண்ணு, இங்கே ஒரு கண்ணு, இங்கே ஒரு கண்ணு. இந்த 2 ஃபேஸ் கரண்ட்லேருந்து 3 ஃபேஸ் கனெக்ட் பண்ணணும். அதுதான் amirthayogam. யோகா கரண்ட் அணி அப்படிம்பாங்கல்ல, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஆன்மீகம் வரப்போகுது. அதான் சொல்ல வரேன். ஒரு தேங்காவையும் எல்லா பூஜையிலையும் வைக்கிறாங்க. ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா கலசம் வச்சுருப்பாங்க, அது மேலே அந்த தேங்காய் வச்சுருப்பாங்க.
மேல தேங்காய் இருக்கும்.
எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான், அண்டம் கண்டம் பிண்டம் சர்வம் ஆகம் சாகம் வேதம் சாதம் பாதம், இந்த அந்த சொல்லுவாங்களே மூணும் பிரிக்கிறது தான்.
ம்.
பாதம் வரைக்கும் தலையிலேருந்து உச்சி முதல் பாதம் வரை. இது ஒரு டிவைஸ். ஒரு தேங்காவை கையிலேயே நீங்களே பழக்கப்படுத்திக்கலாம். அந்த om தான். om நம சிவாயா இருக்கட்டும், இல்லை ஓமாக இருக்கட்டும், இல்லை வந்து இம் மட்டுமே சொன்னாலே சூப்பர். சில பேர் வந்து நான் வந்து சொல்ல முடியாது om அப்படின்னு சொல்கிறாங்களா, இம்மு மட்டும், இம்முக்கு அவ்வளோ பெரிய சக்தி உண்டு.
ம்.
om சொன்னாலே சுற்றி வந்த இம் இம் இம்முக்கு அவ்வளோ பெரிய சக்தி உண்டு.
ம். இம்முக்கு அப்படி என்ன சக்தி இருக்கு? இது நம்ம அடுத்த கேட்போம்.
ஓமோட
இப்ப நான் கேட்ட கேள்விக்கு பதில். ம்.
ஒன்றும் இல்லை, 100% இம்முங்கிறதும் அந்த ஓமுக்கும் ஒன்று தான்.
ம்.
அம்மா மா ரெண்டுமே ஒன்று தான்.
ம்.
அந்த சக்தி அந்த அதிகமாக இருக்கக்கூடியது. சில பேர் வந்து நான் om சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் புரியுது அவங்களுக்கு நான் சொல்கிறது.
ஆமா, புரியுது, புரியுது.
இப்போ என்ன இம், இம்முக்கு ஒரு சக்தி உண்டு. ஒவ்வொரு மெய் எழுத்துக்கும் ஒரு சக்தி உண்டு. மெய் இம் வந்து மெய் எழுத்து தானே. அப்போ இம்மு வரும்பொழுது ஒரு ஓங்காரம், ஓமுக்கு என்ன சக்தியோ அது இம்முல முடியும். சரி, om என்னால் சொல்ல முடியாது அப்படிங்கிறவங்க ஜஸ்ட் ஒரு தேங்காய் om சொன்னாலும் சொல்லலாம். ஓம்ங்கிறது அந்த சொன்ன மாதிரி தேங்காயில் எப்படி நம்ம எனர்ஜியை க்ரியேட் பண்ணிக்கிறது.
ம்.
amirthayogam கேட்டிங்க இல்லையா, அமிர்தம் உடம்பு என்ற அமிர்தத்தை யோகமாக மாற்றக்கூடிய சக்தி.
ஆமா.
2 ஃபேஸ்லேருந்து 3 ஃபேஸ்க்கு மாற்றக்கூடிய ஒரு சக்தி. இப்போ ஒரு வீட்டில் 2 ஃபேஸ் இருக்குது, ஒரு ஃபேன், ஒரு சின்ன லைட்டு, அவ்வளோதானே போட முடியும்.
ம்.
3 ஃபேஸில் ஏசி, ஃப்ரிட்ஜ் என்ன வேணாலும் பண்ணலாம்.
ஆமா. எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ம்.
அப்போ நம்மளை என்ன பண்ணணும், கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கு ஆன்மீகம் தேவைப்படுது. அப்போது 2 ஃபேஸ்லேருந்து 3 ஃபேஸ் கனெக்ட் பண்ணுறது எப்படி? amirthayogam. டிவைஸாக தேங்காவை யூஸ் பண்ணலாம். நம்ம தலையே ஒரு தேங்காய் தான், அதையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
அப்போ பாருங்கள், 2 ஃபேஸில் பெண்டுலமாக இருக்கும், லென்ஸ் சொட்டணும். அமிர்தத்தை உருவாக்குறதுக்கு 3 ஃபேஸ் மாற்றணும். அப்போ 3 ஃபேஸ் தான் ஓங்காரம். om ஓம்ங்கிறது இன்றைக்கும் நான் சொல்கிறேன், இது தனிப்பட்ட வார்த்தை அல்ல, இது எல்லா மக்களுக்கும் பொருந்தும்.
ம்.
தமிழ் எழுத்து எல்லாம் எப்படி பொருந்ததோ, தமிழ் சொல்கிறாங்க, எத்தனையோ பேசுகிறாங்க, அது om அப்படிங்கிற வார்த்தை தனிப்பட்டு நம்ம அதை சொல்ல தேவையில்லை.
ம்.
இந்த om அப்படிங்கிறது வந்து எல்லா மனுஷனாக பிறகு எல்லா உயிருக்கும் அது தேவை. ஏன்னா அந்த 2 ஃபேஸ்லேருந்து 3 ஃபேஸ்க்கிற அந்த சக்தி அதுக்கு உண்டு. அதாவது சொல்லுவாங்க, இந்த சவுண்ட் அண்ட் லைட் சொன்னேன் இல்லையா, ஒளி அலை ஒளி அலை.
ம்.
நீ om சொல்கிற அந்த ஒளி, அந்த இறைவனுக்கு வரக்கூடிய அந்த கேலக்ஸி எனர்ஜி, இந்த சன்லைட்டு எல்லாத்துலையும் சேரும் பொழுது இந்த உள்நாக்கு இது இல்லை நம்ம சாப்பிட்ற நடுவில் எதுக்கு அது வந்து தொங்குது? டிஸ்டர்பன்ஸா? இல்லை, அது ஒரு கோயிலுக்கு மணி மாதிரி, மணியை டங்குன்னு அடிக்கிற சவுண்டு மாதிரி அது ஆடிக்கிட்டு இருக்கும். ஈச் அண்ட் எவ்ரி ஹவர் அதுலேருந்து ஒரு அமிர்தம் சொட்டும். அது வந்து தவம் பண்ணாலும் பண்ணாட்டினாலும், ஆனால் அந்த பவர் உழுது பார்த்தீங்களா, அது சக்தியாக மாறணும்.
ஓ! ம்.
அப்போ om பிரணம் காலைல ஏந்திரிச்சு நீங்கள் குளிச்சுட்டு உட்காந்துட்டு om ஒரு 9 தடவை, அது ஆக்சுவலி 108 தடவை கூட சொல்லலாம்.
ம்.
சொல்லும் பொழுது இந்த பிட்யூட்ரி பீனல் கிளாண்டு, நம்ம தலையில் இருக்கக்கூடிய பான்ஸ் கிளாண்ட், அங்கே மோட்டார் சென்சாரின்னு ஒன்று இருக்கும். அதுதான் வந்து சுற்றி கேலக்ஸிலேருந்து ஒரு எனர்ஜி எடுத்து கொடுக்கணும். இது மெடிடேட் பண்ணும்போது நடக்கும், கோயில் உள்ளார போகும்போது நடக்கும்.
ம்.
நான் சொன்னேன் கோயில் உள்ளே போகிறது ரீசார்ஜ் பண்ணிக்கிற இடம்னு. உள்ளே போவோம், சாமி கும்பிட்றோமோ இல்லையோ, சரணாகதியோடு உள்ளே போனால் என் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைக்கும் பொழுது இந்த D20 area தாமரை இருக்குது பாருங்கள், இப்படி விரியும்.
ம். ம்.
இப்படி விரியும் பொழுது சக் பண்ணும். இங்கே இருக்கக்கூடிய தொண்டையில் இருக்கக்கூடிய இது அங்கே மாட்டு பால் சுரக்கிற மாதிரி அங்கே அமிர்தம் சுரக்கும். இது கோயிலில் போனால் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். இதுதான் கோயிலோட அமைப்பு.
நிச்சயமா. இந்த இடத்துல இந்த மாதிரி சில நேரத்துல கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வரும்போதோ அல்லது meditation பண்ணும்போதோ சில பேருக்கு பயங்கரமா தலை வலிக்கும். அதுக்கான காரணம் என்ன?
அதுதான் எனர்ஜி ஃப்ளோ. இதை அப்படியே வச்சுக்கோங்க, இதை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த எனர்ஜி om சொல்கிறேன்ல, இந்த தேங்காய் சொல்லிட்டு தேங்காய் பாதிலே விட்டுட்டேன்.
ஆமா, ஆமா.
இந்த தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா கையில் வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த ஓங்காரம் சொல்லும் பொழுது இதுலேருந்து எனர்ஜி நம்ம கன்வெர்ட் ஆகும். ஆட்டோ பைபாஸ் மாதிரி, ஆட்டோ இம்யூன் சிஸ்டம்.
தேங்காயில இருந்து.
ஆமாம், தேங்காய் நார்மலாகவே சக்தி. அதனால தான் அந்த தேங்காய் மரத்தையே வந்து பார்த்திங்கன்னா தென்னம் பிள்ளை அப்படிம்பாங்க, ஒரு இணை. அப்போ நம்மளுடைய இது தலையும் அது கனெக்ட் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம அந்த 3 ஓட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அந்த டிவைஸ் வச்சு நம்ம கையில் வச்சு மெடிடேட் பண்ணலாம், தலையில் வச்சு பண்ணலாம், இங்கே வச்சு பண்ணலாம். அந்த மாதிரி சக்தியை வந்து அமிர்த கலசமாக மாற்றக்கூடியது அதான் அமிர்த கலசம், amirthayogam. ஸோ ஒரு மனிதன் யோகம்னா தேங்காய் நம்ம கையில் வச்சுட்டு எது ப்ரே பண்ணால் நடக்கும். அதனால தான் அந்த ஒரு பாயிண்ட் சொன்னேன். இப்போ எனர்ஜி ஃப்ளோ அதிகமான என்ன பண்ணுறது? சில பேர் சொல்லுவாங்க, சார் நான் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், இல்லைன்னா அங்கே ஒரு தீட்சையை வாங்கிட்டு வந்தேன், தலை அதிகமாக வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓவர் ஃப்ளோ, வேறு ஒன்றும் கிடையாது. இது நிறைய பேர் கேட்குற கேள்வியாக தான் கேட்டிருக்கீங்க. ஸோ இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 60 வாட்ஸ் பல்ப் இருக்குது, 70 வாட்ஸ் போனால் என்ன ஆகும்? வெடிச்சிரும், இல்லாட்டினா ஓவர்லோடு. அதே 60 வாட்ஸ் பல்ப் இருக்குது, 40 வாட்ஸ் போனால் லோ வோல்டேஜ், யூஸே இருக்காது. இப்போ கோயிலுக்கு போனீங்க, இல்லைன்னா போகிறீங்க, போகும்பொழுது ஒரு தலை வலிக்குது, இல்லைன்னா ஏதோ ஒரு இடத்துல ஒரு மெடிடேட் பண்ணியிருக்கீங்க. நிறைய பேருக்கு உள்ள டவுட், நான் மெடிடேட் பண்ணுறேன் சார், ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு தலை வலிக்க ஆரம்பிச்சிச்சு, ஓவர்லோட். அப்போ என்ன பண்ணுவோம், இந்த உச்சிங்க T20 ஏரியாவில் ஒரு 3 தட்டு, 1 2 3, இல்லைன்னா கை வச்சுட்டு அப்படி ஒரு பஞ்ச். உடனே என்ன பண்ணுவோம், அந்த சக்தி ஒரே முட்டை ஆக்சிஜன் லெவல் போய் லாக் ஆகும். அது நிறைய ஓவர்லோடில் இருக்கிறதுனால. அப்போ என்ன ஆகும், உங்களுக்கு பிளட்டு போகலன்னா தலை வலிக்க ஆரம்பிச்சிடும். அப்போது தட்டும் பொழுது என்னாகும், அந்த எனர்ஜி ஸ்டிமுலேட் ஆகி நம்ம உச்சி முதல் பாதை எல்லா பாயிண்ட்ஸ் 72,000 நாடிக்கும் போயிடும், நீங்கள் ஃப்ரீ ஆகிடுவீங்க. ஸோ இது ஒன்று. சார் இது எனக்கு ஃபஸ்ட்டு மெடிடேட் பண்ணும்பொழுது இந்த இடத்துல குரு குரு குருன்னு இருந்துச்சு, இப்போ இல்லையே சார், பவர் போயிடுச்சா. நிறைய பேர் மெடிடேட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு இந்த ஆக்னா வந்து சுற்றும். இந்த சக்ராஸ் பற்றி சொல்லும் பொழுது இந்த சுற்றும் மூலாதாரத்தில் எனக்கு, நான் ஒரு கோயிலுக்கு போனேன்னா ஃபஸ்ட்டு மூலாதாரம் எப்படி மேலே போன மாதிரி இருந்துச்சு சார், இப்போ இல்லையே சார் அப்படிங்கிறாங்க. அப்படி கிடையாது. ஒரு பூ மார்க்கெட்டுக்குள்ளே போகும்போது ஃபஸ்ட் டைம் போகும்போது செம வாசமாக இருக்கும். உங்களுக்கு வேலையே அதுக்குள்ளே தான் இருந்துச்சுன்னா பழகிரும் இல்லையா?
பழகிடும். ஆமா.
அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு மட்டும் தான் அது சென்ஸ் தெரியும். அதுக்கப்புறம் திருப்பி திருப்பி வரக்கூடாது. அப்படி வரலாம் நீங்கள் முழுமையடையலைன்னு அர்த்தம். அடிக்கடி நம்ம பண்ணும்போது வந்துட்டுருக்கு, பயிற்சி காலத்தில் வரும். ஆனால் அது உங்கள் உடம்பு ஃபுல்லாக இப்போ வாங்கிருச்சுனாக்கா அது வராது. சில பேர் கோயிலுக்கு போவாங்க, சார் நான் போனேன் என்னென்னமா வேண்டணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அங்கே போனோன்னே எனக்கு வேண்டவே தோணலை. இல்லைன்னா யார்கிட்டயாவது இப்போ ஒரு விஷயத்த சொல்ல போனேன், ஒரு மகான் கிட்டே போனேன், ஒரு குரு கிட்டே போனேன், இதெல்லாம் நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போவேன், அங்கே போனேன்னா எதுவுமே மறந்து போச்சுமாங்க.
மறந்து போச்சு.
காரணம் மறந்து போகல, அவங்க மைண்ட்லேருந்து அவங்க ஆட்டோமேட்டிக்காக எடுத்துட்டாங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி தான் உங்களுக்கு தலைவலிக்கும் போது சொன்னாலும் சரி, இல்லை ஏதோ ஒன்று டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொன்னீங்கன்னா தலையில் தட்டினாலே போதுமான விஷயந்தான். இந்த இருமுனாலே தலையில் தட்டுவாங்க ஆட்டோமேட்டிக்காக.
ஆமா,
காரணம் சமசீர் பண்ணி கொடுக்கறது தான். அதேமாரி தான் சக்திங்கிறது வந்து உடம்பு ஃபுல்லாகவே இருக்கும். இந்த பேலன்சிங், அதாவது இந்த meditation இல் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் உங்களுக்கு அந்த ஆரம்பத்தில் வரேன்.
ம்.
அதாவது meditation அப்படின்னாக்கா தியானம்.
ம்.
உடம்புல எண்ணத்தில் தீயாய் எரிந்து கொண்டிருக்கும் ஆவணத்தை பேலன்ஸ் ஆவணம் செய்வது. ஒரு விளக்கு தக்க தக்கன்னு எரியுது, குளிர்க்கிறோம்ல, பேலன்ஸ் பண்ணுறோம்ல கொஞ்சம் விளக்கு, அதுதான் தியானம்.
ஆமா.
ஒருத்தன் தக்க தக்கன்னு எரிஞ்சிட்டு இருக்கான், அவனோட கோபம் அதிகமாக இருக்குது, நான் இப்போ பார்த்தாலும் வெறிஞ்சு எரிஞ்சு விழுகிறேன்னாக்கா ஏன் மெடிடேட் பண்ண சொல்கிறோம்? meditation அப்படிங்கிறது வந்து சிம்பிள், அதுதான் பேலன்சிங்.
இப்போ நம்ம கோவிலுக்கு போனாலும், இல்லன்னா நம்ம meditation பண்றப்போ தலை வலிக்கிறது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேரை வந்து நேத்து கூட வைகாசி விசாகத்துக்கு வந்து கோயிலுக்கு போயிருந்தோம். நிறைய பேர் முருகனை பார்த்துட்டு அழுகுறாங்க. ஒரு ஆள் 2 பேர் அழுதா பரவாயில்ல, அந்த அபிஷேகத்தை பார்த்து அத்தனை பேரும் கண்ணீர் விட்டு அழுகுற மாதிரி ஒரு தோற்றத்தை பார்க்குறோம். இது ஏன் இப்போ நடக்குது?
கண்டிப்பாக இது வந்து 100% வந்து இது மனம் சார்ந்த விஷயம், மணக்கும் விஷயம். அப்போது நிறைய பேர் நீங்கள் வந்து கோயிலுக்கு பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் கோயிலுக்கு வந்து சாமிலாம் ஆடுவாங்க. நம்ம ஏன்டா அந்த மாதிரி ஆடலைன்னு யோசிச்சிருக்கீங்களா?
ம்.
காரணம் என்ன? நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கோம் இல்லை ஏன் அவங்களுக்கு வருது? அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. உள் வாங்கும் திறன் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சென்சிட்டிவ், புலங்காயுதம் அப்படின்னு சொல்லலாம். உள்ளமே கோயில் அப்படின்னு சொன்னோம் இல்லையா?
ம்.
அந்த கோயில் உள்ளார ஒரு ஒளி ரூபம் நமக்கும் வரும், ஆனால் அதை உள் வாங்கியிருப்போம். சில பேருக்கு அதை தாங்க முடியாது. அதே சேம் தான் எக்ஸாம்பிள், அந்த ஓவர் வோல்டேஜ் வரும்போது அந்த அந்த அழுகை தானாக வரும். சிரிப்பு எப்படி ஒரு ஹார்மோன் டோப்போமின் இருக்குது பார்த்தீங்களா மைண்டில், அதில் வந்து பார்த்திங்கன்னா டோப்போமின் சென்சேஷன் வந்து பார்த்திங்கனாக்கா எமோஷனல் அப்படின்னும் போது நம்ம அழுகிறோம். இது ரொம்ப சந்தோஷமாக இருக்க போனால் சிரிக்கிறோம், ரொம்ப சோகமாக இருந்தால் சொல்கிறோம். இந்த கலர் சேஞ்சஸ் வருது பார்த்தீங்களா, இந்த ரசாயன மாற்றம், அது ரெண்டு கண், கண் பார்க்க கண் பார்க்க மண் சிவக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மண் அப்படிங்கிறது வந்து எதை வேணாலும் குறிக்கும் ஆன்மீகத்தில். மண்ணை பொண்ணாக்குற விஷயம், பொண்ணை நம்ம நினைக்கிறோம் இல்லையா, உள்வாங்கும் திறன். அப்போ அந்த சரணாகதி அப்படிங்கிறது ரொம்ப சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பக்குவமாக மாறிடுவாங்க அந்த நேரத்தில். அப்போ அவங்க மனசில் இருக்கிறது அந்த காற்று சுவாசிக்கிறாங்க, அந்த இடத்த பார்க்குறாங்க, அந்த முருகனை பார்க்குறாங்க, இல்லைன்னா ஒரு பிடிச்ச கடவுளை பார்க்குறாங்க. இந்த பிடிச்ச விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அது பிடிச்சி போய் உள்ளே இருக்கும், அது ரிலீஸ் ஆகும். அந்த அவங்களுடைய எண்ணத்தை அவங்களே சொல்லிட்ட மாதிரி ஹாப்பி ஆகும். அந்த உள்ளுக்கான ஒரு சந்தோஷம், அந்த அழகு, அங்கே உள்ள இருக்கக்கூடிய அழுக்கு நவரும் பொழுது அது கிளியராக அவங்களுக்கு விஷயம் தெரிய ஆரம்பிக்கும். அது ஆனால் அவங்களுக்கு என்னன்னே தெரியாது அந்த அழுகை. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மூமெண்ட் உடம்பு ஆடும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா அந்த ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய சக்தி சாரம் உள்ளே இழுக்கப்படுறதுனால சில பேருக்கு உள்ளே இழுக்கும் தெரியாது. அப்போ தான் நான் சொல்லுவேன், நாங்கள் இவ்வளோ இதாக இருக்காங்க, ஒருவேளை நம்ம சாமி சரியாக கும்பிடலையோ, நம்ம ஒன்றும் சரணாகதியா இல்லையா, அப்படி கிடையாது. எல்லாருக்குமே அன்புன்ற ஒரு சொல் முருகாங்கிற மாதிரி உருகாத ஒன்றுன்னு சொல்கிற ஒரு விஷயந்தான். முருகாவுக்கு மட்டும் இல்லை, எல்லா கடவுளுக்குமே. நம்ம எந்த அளவுக்கு உள்ளே போகிறோங்கிறது, ஐயோ நம்ம சரியாக போகலையோ, அவங்க அவ்வளோ டிவைனாக வந்து துடிக்கிறாங்க, அழுகுறாங்க. நம்ம பாட்டு கல்லு குத்து மாதிரி உட்காந்துருக்கோமே, அப்போ நம்ம சரியாக போகல. அப்படி கிடையாது. நம்மளும் அங்கே போய் உட்காந்துருப்போம். எல்லாமே சரியாக சமசீர் அளவில் இருக்க தான் செய்யும். அவங்க வந்து லைட் ஹார்ட்டட் பர்சனாக இருக்குவாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு சில விஷயங்கள் வந்து அந்த ஈர்ப்பு தன்மை இல்லை இருந்துகிட்டே இருக்கும். அதனால அவங்களுக்கு அந்த சென்சேஷன் இருக்கும்.
நிச்சயமா. இப்ப நம்ம வந்து இந்த அமிர்த காலத்தை பத்தி பேசிட்டு இருக்கும்போது நம்ம கேலண்டர்ல பாக்குற அந்த அமிர்த சித்த யோகம் அப்படின்னு பார்ப்போம்.
ம். ஆமாம். ம். ம். ம்.
அதே போல ராகு காலத்திலயும் வந்து இந்த அமிர்த காலம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். இருக்கு.
அது உண்மைதானா? அந்த அமிர்த காலத்துல நம்ம என்ன மாதிரியான பிரார்த்தனைகள் செய்தா நம்மளுக்கு என்ன வெற்றிகள்லாம் கிடைக்கும்?
கண்டிப்பாக. இந்த Rahu Ketu ரெண்டுமே எடுத்துக்கலாம். அதான் ராகு மட்டும் கிடையாது. ஏன்னா நம்ம உடம்பு ரெண்டாக பிரிச்சிருக்கு. 2 ஸ்னேக் இருக்கும். லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா மூலாதாரத்துலேருந்து left right left right left right கரெக்டாக வந்து இங்கே குத்தி இருக்கும். அதான் நெற்றி புருவம் குத்தி இருக்க சக்தி நின்ற இடம் சொல்லுவாங்க. அது இந்த இடம். ஓகேங்களா? அப்போ இங்கே இருக்குது. அப்போ தலையெழுத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்கே தான் உள்ளே இருக்கக்கூடிய எழுத்துக்கள் பதிந்திருக்கும். ஒரு இன்பில்டு சிம் கார்டு மாதிரி, அது ஒரு மெமரி கார்டு மாதிரி. ஸோ அப்போது நமக்கு என்னென்ன தேவை, இது தேவையில்லைன்றது வந்து முட்டி முளைச்சிருக்கும். அந்த நேரத்தில் விளக்கு போடுவாங்க. ராகு காலத்தில் விளக்கு போடு அப்படிம்பாங்க. அந்த விளக்கு போனால் ராகு காலத்தில் ப்ளஸ்ஸாக இருந்துச்சுன்னா அந்த விளக்கில் துன்பம் விலகும். சில நேரத்தில் நீங்கள் குழம்பமாக இருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு விளக்கம் கிடைக்கும் உங்களுக்கு. அதுதான் இறை தூதர்கள் கொடுக்கக்கூடிய நேரங்கள். ஏதாவது ஒன்று யார் மூலியமாக நமக்கு ஒரு ஒரு சொல்யூஷன் கொடுத்துருப்பாங்க, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அது விளக்கு போடுறது. ஆனால் ஒரு மிகப்பெரிய ஒரு பரிகாரம் இருக்குது. அதாவது ஒரு ஒரு மனிதனுக்கு தேவையானது ப்ளஸ் மைனஸ்ன்னு சொன்னேன். ஒன்று சக்தி தேவை, இன்னொன்று வந்து மங்களகரமான விஷயம் தேவை. மங்களம் உண்டாகட்டும் ஒரு வார்த்தை காதில் விழணும். அந்த தான் கோயிலில் இருந்தாலும் சரி, உள்ளமே கோயிலாக இருந்தாலும் சரி, அந்த ராகு காலத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், அது டெய்லி கூட வருது. அந்த ராகு காலத்தில் நம்ம என்ன பண்ணோம், நல்லா குளிச்சுட்டு ஒரு கையில் மஞ்சள், ஒரு கையில் வந்து ஜாதிக்காய். ஜாதிக்காய்க்கு வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே பவர் கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய சக்தி உண்டு. மஞ்சள் எப்பொழுதுமே மங்களகரம் உண்டாகும். 2 கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன ப்ரே பண்ணாலும் ராகு காலத்தில் ஒரு விளக்கு ஒன்று ஏற்றி போட்டுருங்க. அது வந்து குருவாக இருக்கட்டும், தட்சிணாமூர்த்தியாக இருக்கட்டும், முருகனாக இருக்கட்டும், உங்களுக்கு பிடிச்ச எந்த கடவுளாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு பிடிச்ச மனித கடவுளாகிய எந்த குருவாக வேணால் இருக்கட்டும், அப்பா அம்மாவாக இருக்கட்டும், வாத்தியாராக இருக்கட்டும், உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்டாக கூட இருக்கட்டும், யாரெல்லாம் நமக்கு வந்து குருவாக எது சொல்லி கொடுத்தாலும் அது குரு உருவாகி அது கண்டிப்பாக மெருகேறி உங்கள்கிட்ட வந்து நிற்கும். ஸோ அப்போ என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு ஒரு ஒரு எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட் நல்லதுன்னா இந்த ஒருநிலைப்படுத்துவது. எப்போல்லாம் ஒருநிலைப்படுத்தும் தெரியுங்களா? மனசு கோவப்படும் போது, சந்தோஷப்படும் போது, ஒருத்தனை திட்டும் பொழுது, ஒருத்தவங்களை வாழ்த்தும் பொழுது, இந்த 4 டைமில் மனசு ஒருநிலைப்படும்.
ஓ, கோவப்படும் போதுமா?
ஸோ ஆமாம் சொல்லுவாங்கல்ல, அதுதான் சொல்லுவேன். யாரையும் கோவத்தில் கூட திட்டிடாதீங்கன்னு சொல்லும் போது அது நடந்துடும். அவங்க வந்து யோக்கியனாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, நல்லவங்களா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. மனசு ஒரு இன்பில்டு. கோவமாக வயிறெஞ்சு சொல்கிறேன் நீ நல்லா இருக்க மாட்டேன்னு சொல்லிடக்கூடாது. இந்த வயிறு எரிஞ்சின்னு சொல்கிற போது இந்த எக்ஸ்ட்ரீம் தொப்புள் பாயிண்ட் அப்படியே வந்து கோவப்படும் போது அப்படியே அப்படி சொல்லுவோம்ல, அப்போ எல்லா நாடி நரம்புகளும் ஒரு பாயிண்டில் வந்து நிற்கும். ஒன்று இங்கே, ஒன்று தொப்புள். அப்போ சொல்லக்கூடிய வார்த்தை பளிச்சே ஆகும்.
அப்போ நம்ம வந்து உட்காந்து சாதாரணமாக தியானம் பண்ணி பாருங்கள், மனசு ஒரு நிலைப்படாது. சந்தோஷப்படும் போது ஏன் சொல்ல, சிரித்தாலே மாமருந்துன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா?
ம்.
சிரிக்கும் பொழுது ஒரு நிலைப்படும். அப்போ சந்தோஷமாக இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க பிடிச்சதெல்லாம் நடந்துருது. இது அனிச்சையாக நடக்கும்.
ம்.
ஒருத்தவங்களை வாழ்த்தும் பொழுது நீ நல்லா இரு அப்படின்னு சொல்லும் பொழுது வார்த்தை, சொல்வாக்கு, செல்வாக்கு. இந்த கை இப்படி வச்சுருப்பாங்க, இங்கேருந்து ஹேண்ட் சக்கரா 3 ஒர்க் பண்ணும். நீ நல்லா இருன்னு ப்ளஸ் பண்ணுறாங்க ஒரு குரு, இங்கேருந்து ஒன்று போகும், இங்கேருந்து ஒன்று போகும், வயிற்றுலேருந்து ஒன்று போகும். அதான் சந்தோஷமாக நான் வந்து மனசு நிறைவோடு சொல்கிறேன், நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லும் பொழுது ஐம்புலன் சக்திகளும் அந்த ஐம்பூதங்கள் கரெக்டாக மனசுலேருந்து சொல்லும் பொழுது இங்கே திட்டம் பொழுது நீ அந்த திட்டம் பொழுது நடக்கும். இந்த பவர் பாயிண்ட்டுக்கு நல்லது கெட்டது தெரியாது, அப்படியே ஆகட்டும் தசாஸ்து மாதிரி ஆகிடும்.
ம்.
அதனால தான் நீ கோவத்தில் கூட யாரையும் திட்டிடாத, நீ கோவத்தில் யாரையும் திட்டிங்கன்னா அது அப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறது காரணம் வந்து நம்ம நல்லவங்க தான், நமக்கு எந்த ஒரு உயிருக்கும் வந்து யார் கலங்கமே இல்லை கூட, பட் கோவத்தில் சொன்னீங்கன்னா நடந்துடும். ஏன்னா அந்த சொல் வாக்கு உள்ளே நடந்துக்கிற விஷயந்தான். அப்போ எதுக்காக நீங்கள் இந்த கேட்டிங்களா, ராகு காலத்தில் நம்ம போடுறது நல்லது நடக்கும், கெட்டதும் இருக்கும், ப்ளஸ்ஸு மைனஸ் இருக்கும்.
ம்.
அப்போ தான் மஞ்சள் வைக்கும் பொழுது மஞ்சள் மங்களகரம், ஜாதிக்காய் வந்து செம பவர்ஃபுல்லாக பேர் அதை வச்சுட்டாங்க.
ம்.
ஆனால் அது மாதிரியான ஒரு மெடிடேட் பண்ணுறத ஒரு ஒன்று உங்களுக்கு பாசிட்டிவ் கொடுக்குறது எதுவுமே கிடையாது. தெய்வத்துக்கு பிடிச்சது ஜாதிக்காய். ஆனால் ஜாதிக்காய் தூள் அபிஷேகம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு.
ம்.
ஜாதிக்காயில் வந்து பன்னீரை மிக்ஸ் பண்ணி நெத்தியில் வச்சுட்டு போங்க, மிகப்பெரிய நீங்கள் நடக்கிறதே நடக்கும், நல்லது மட்டும்தான். ஸோ அப்போ ரெண்டையும் வச்சு நீங்கள் எழுந்து மெடிடேட் பண்ணி பாருங்கள், நீங்கள் ஆசைப்படுறதெல்லாம் நடக்கும் ராகு காலத்தில்.
ஆனா இந்த ராகு காலத்தை நம்ம எல்லாமே தவிர்ப்போம் இல்லையா? நல்ல விஷயம்லாம் ராகு காலத்துல பண்ணக்கூடாது அப்படின்னு தவிர்க்கும் போது இந்த அமிர்த காலமும் ராகு காலத்துல இருக்கு அப்படிங்கறத அததான் அந்த ஒரு முரணான கேள்வியா இருக்கு.
இருக்குது, ஒன்றுமே இல்லை. எல்லா ஒருத்தங்க இருக்காங்க, அவன் கெட்டதே செஞ்சாலும் அவங்கள்ட்ட நல்லதுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? ஒரு இவன் தான் ஒரு கொலைக்காரனே இருந்தாலும் அவனுக்குள்ளே ஒரு மனசு இருக்கும். எப்போ இது நல்லது இது கெட்டதுன்னு அவன் அறியாத வரைக்கும். அந்த நல்லது கெட்டது வரும்போது அவன் நல்லதுன்னு ஒரு பக்கத்தில் வரும்போது கண்டிப்பாக அவனுடைய வாழ்த்தும் பெரிய விஷயம். அதேமாதிரி தான் Rahu Ketu என்றைக்குமே வந்து ராகு வந்து மைனஸே கிடையாது. அது இல்லைன்னா ஒன்றுமே, ஒரு பேட்ரி இருக்குது, ப்ளஸ்ஸு மைனஸ் இருக்குது.
ம். இருக்கு. ஆமா.
இது என்னோடய குரு சொல்லிக் கொடுத்த சூப்பரான விஷயம். அப்போ வந்து ஒரு பையனுக்கு மேரேஜ் பண்ணிக்க மாட்டேன்னு ஆன்மீகம் தான் முக்கியம்னு சொல்லி போயிட்டுருக்கான். அவனுக்கு அழகாக உணர்த்துறாரு எனக்கு குரு, தம்பி ஒரு பேட்ரி ஒன்று எடுத்துட்டு வாடா தம்பி, நான் வந்து கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு சொல்கிறான். ஏன்னா நான் எனக்கு வந்து ஆன்மீகத்தில் லயமாக இருக்குது, ஈர்ப்பாக இருக்குது, எனக்கு கல்யாணம் வேணாம், வரவங்களாம் அதில் ஆன்மீகத்தில் விட மாட்டாங்க அப்படின்ற. அப்படிலாம் இல்லை தம்பி அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறார். ஒரு பேட்ரி எடுத்துகிட்டு வந்து வைக்கிறார். ஒரு ஒயர் ரெண்டையும் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு பல்ப் ஒன்று எரிய வச்சார். என்னப்பா தம்பி நடக்குது அப்படின்னா, பவர் சார், பவர்லாம் எரியுது. அப்போ பேட்டரியில் வந்து மைனஸ் மட்டும் எடுத்துரு அப்படின்னாரு. மைனஸு ப்ளஸ் மட்டும் அந்த பேட்டரியில் பல்பில் இருக்குது, எரியல சார், எரிங்களே ஐயா அப்படின்னா.
ம்.
அப்போ மைனஸ் எடுத்து வைக்கணும்னா அந்த மைனஸை தூக்கி வச்சா இல்லை. அப்போ வாழ்க்கையில் ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே தெரிஞ்சால் தான் பவர்ன்ற ஒரு பல்பே எரியும்.
ம்.
அப்போது ஆண் பெண் சேர்க்கைங்கிறது வந்து இன்றைக்கி வந்து ஆன்மீகத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் தம்பி. அது தப்பாக தான் பயன்படுத்தக்கூடாது. அப்போ இரு மனம் சேர்ந்தால் ஒரு மனம் மணக்கும், அதுதான் ஆன்மீக மனம் அப்படின்னு. அப்போ தான் அவனுக்கு ஈஸியாக புரிஞ்சிருச்சு. அவர் எவ்வளோ அழகாக சொல்லிட்டார் பாருங்களேன். வாழ்க்கையில் ப்ளஸ் மைனஸ், Rahu Ketu, பவம் பவானி, அகம் பவம் எல்லாமே இருக்கும். அதில் அகம்பாவம் தான் இருக்கக்கூடாது.
புரியுதுங்களா? அதே மாதிரி எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னாக்கா ப்ளஸ் மைனஸ் இருக்க தான். எல்லாமே பேலன்ஸில் இருந்துச்சுன்னா வாழ்க்கை நல்லது. வாதம், பித்தம், கபம் இது ரொம்ப முக்கியமான ஒரு செயல்.
ம்.
அதே மாதிரி தான் எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான், அகம், பவம், பவானி, இது எல்லாமே நம்ம எல்லாமே இன்பில்டு. நல்லவர்கள் யாரும் இல்லை, கெட்டவர்கள் யாரும் இல்லை. அதான் சொல்லுவாங்க சிம்பிளான ஒரு விஷயம், எல்லாம் தெரிந்தவர்கள் எவரும் இல்லை, எல்லாம் தெரியாதவர்களும் யாரும் இல்லை.
தெரியாதவர்கள் எவரும் இல்லை. ம்.
அப்போ கற்றது கைமண அளவு சொல்லியிருக்காங்க. ஆன்மீகம்லாம் வந்து கடல், நீங்கள் நீந்திக்கிட்டே போய்கிட்டே இருக்கலாம். ஆனால் அது சரியான சாரம் என்ன? வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு மூணே மூணு தான். ஆன்மீகம் கண்டிப்பாக இருக்கணும். ஆனால் அதே லைஃப்னு இருந்துடக்கூடாது.
ம்.
ஆனால் உழைப்பு அவசியம், ஆனால் பரிகாரமும் அவசியம். நீ எப்போ ஒருத்தன் ஓடுறான், வேகமாக ஓடுறான், அவன் சோர்ந்து விழுறான், விழுவும் பொழுது ஒரு ஜூஸ் தேவைப்படுது பார்த்தீங்கன்னா, அதான் பரிகாரம்.
ம். நிச்சயமா.
அவனுக்கு ஓடும் பொழுது பார்த்தீங்கன்னா அவன் ஸ்பீடு ஓடுறதுக்கு தயாராக இருக்கான். ஒரு பள்ளம் தான் தடுக்கி விழுந்துறான் பார்த்தீங்கன்னா, பள்ளம் இருக்குன்னு காட்டுறதே பரிகாரம் தான். பள்ளம் இருக்குது பார்த்துப்போம்.
ம்.
விழுந்துட்டீங்கன்னா ஒரு மருந்து வந்து பரிகாரம். இந்த பரிகாரம் அப்படிங்கிறது காரமாக இருக்கும் பொழுது வாழ்க்கை அதை சாந்தப்படுத்துறது. காரம் சாப்பிட்டோம்னா தண்ணி குடிக்கிறோம்ல, அந்த மாரி தான் பரிகாரம்.
ம்.
எல்லாம் நான் நிறைய பதிவுகள் சொல்லும் பொழுது கீழே கமெண்ட்ஸ்லாம் பார்க்கலாம். அதில் ஒரே வார்த்தை தான் சொல்லியிருப்பாங்க, இது அறியாமைன்னு தான் நான் சொல்லுவேன். பரிகாரம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது. உழைப்பு, சிந்தனை, உங்களோட முயற்சி. ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும் உங்களோட உழைப்பில். நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னாக்கா அதை முயற்சி பண்ணணும்.
ம்.
அங்கே தடை இருக்கா, அதை உடைக்கக்கூடிய, மடையை உடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதம் தான் பரிகாரம்.
நிச்சயமாக. அதாவது இன்னைக்கு நம்ம வந்துட்டு முக்கியமாக அந்த அமிர்த நேரம் பத்தி பார்த்திருந்தோம். அதுக்கு எப்படியான வணக்கங்கள்லாம் பண்ணணும், நம்ம உடலுக்குள்ள எந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் இருக்கு, அது மூலமா என்ன விஷயங்கள்லாம் நடக்குது, எப்படி நம்ம பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிறோம், இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இந்த நேர்காணல்லே சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்தும் நிறைய விஷயங்கள் எங்களுடைய மக்களுக்காக உங்கள் வாய் மூலமாக இந்த பிரபஞ்சம் கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் பொதுவான இறைவனை வேண்டிக் கொண்டு இந்த நேர்காணலை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
இப்பொழுது புதிய பொலிவுடன் தமிழ் பால் நன்மை முழுமை. Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.